அந்த ஏழாவது இது அப்புறம் சொன்னோம்ல,
எங்கடா வர சொன்னா?
அவர் தவாஃப்குள்ளே போய் கால் பண்ணுவோம். அவர் சும்மா உட்காந்துருக்காராம். மர்கஸுல் ஹெப்துல் அம்தியா, அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ஓதிட்டு இப்போ தான் திரும்ப உள்ளே போகிறோம். ம் ஒருத்தன் வரேன்னு சொன்னானா, அதனால் அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இவன் தான் அப்துரம்மா, இருபது நிமிஷம் ஆக்கிட்டான். சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா. நானே இதை இதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். காம நேரமாக காம நேரம் இருபது நிமிஷமாக இதை போட்டு கழுவிட்டு இருக்கானோ. ஏம்மா இந்த வண்டி சுற்றிக்கிட்டே இருக்கு இந்த இடத்துல. இந்த ஃபேன்லாம் இருக்குது பாருங்க, ஃபேன் ஃபேன் தெரியுதா? இப்போ சாதாரணமாக ஓடுது. நல்ல வெயில் வந்தோடனே தண்ணியும் சேர்த்து போட்டு விட்ருவாங்க. ஃபேனை சுற்றி அப்படி தண்ணியோடி தெரியும், சூப்பராக இருக்கும். சும்மா அப்புறம் சொன்னோம்ல, அந்த இடத்துக்கு திரும்ப வந்திருக்கோம். இப்படி போனால் கபத்தில் வந்துடும். இந்த கேட் அடைச்சிருக்கு, இது போகிறதுக்கு அலோடு இல்லை. கையை காமிக்கிறானா அந்த சைடு போங்க போங்கன்னு சொல்கிறான். நம்மளை சுரண்டி பார்க்குறதே இவனுக்கு வேலையா போச்சு.
என்னடா எனக்கு ஒன்றுமே எட்டு வரலடா.
போலீஸ்கார்
ஃபோன் நீ சொன்னதுனால எட்டு வந்தேன். போன தடவை இதெல்லாம் எட்டே வரல.
பாசிர் பாய்கிட்ட சொல்லி என் ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டு அவன் ஒய்ஃபையும் சேர்த்து கூப்பிட்டு வருவார்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
ஏ மொத்தமாக வந்தாலும் ஆபத்துடா.
சரி பார்ப்போம்,
உட்காரு சார், ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு
நீங்கள் தான் நசீகத்தை பண்ணி உட்கார வைக்கணும். அந்த சைடாக அலோடு நமக்கு. இதே வச்சு இதை புரிய அவுந்துட்டா பெல்ட்டு. சரி வீட்டில் போட்டு காட்டுவேன் நான்.
பேசிட்டு இருக்கியா?
ரூமிலிருந்து ஹரம் முறை எப்படின்னு இல்லை இல்லை சும்மா வீடியோ தெரியாதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. சரி சந்தோஷப்படுவாங்கல்ல.
இதெல்லாம் சொல்லணும்டா.
எப்பவும் பார்த்தாலும் யாராவது போயிட்டுருக்காங்க வந்துக்கிட்டே இருக்காங்கப்பா. இது என்ன மாடி புதுசாக இருக்கு மச்சி, நேற்று செட் பண்ண மாதிரி தெரியுது ஒரு நாளில்.
அது இல்லடா இருக்கு, நல்லா இருக்கு. அது புது பில்டிங்டா, இப்பதான் கட்டி ஓப்பன் பண்ணாங்க.
ஓ எது இது புதுசுங்கிறியா?
ஆ அந்த பில்டிங் புதுசு. நான் போன தடவை வரும்போதெல்லாம் வேலை தான் நடந்துட்டு இருந்துச்சு, சும்மா கட்டிடம் தான்.
ஓ இது புதுசான்.
ஆனா இங்க வேற இது இதே மாதிரி இருக்கும்டா.
ம் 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 ம்
மார்பிள்ஸ்ல இருந்து கல்லுல இருந்து லைட்டுல இருந்து எதுவுமே மாறாதுடா.
ஓ எழுபத்தொம்போதாவது கேட்டு.
டோஃபிக்கு அதே மாதிரி நீ நைட்டு ஒரு ரவுண்டு அடிச்சிருந்தேன் டோஃபிக்கு, சரியா?
அதான் அதான் சரி, அவன் வரான், அல்லது அவன் கூட தவாப் மட்டும் செய்வோம்.
இல்லைன்னா அவங்க கூட போய் ஐஷா பள்ளி இருக்கு, இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தான்.
சரி சரி.
அங்கே போய் எஹ்ராம் கட்டிட்டு வந்தோம்.
பாபு மலிக் ஃபஹத் இதுக்கு பேர். அந்த கேட்டுக்கு பேர் என்னது?
எதுமா
அசல் கேட்டு
இது பாபு சலாம் அல்லது
இல்லைடா, இன்னொன்று சொன்னியடா.
அப்துல் அஜீஸ்.
ஆ, அப்துல் அஜீஸா? அது எத்தனை நம்பரு?
அது ஒன்று இப்போ மூணாம் நம்பர் கேட்டு.
அதுக்குள்ளே இது எழுபத்தொம்போதாவது நம்பரு கேட்டு.
ஆ இல்லை வந்தாலே தூக்குது.
இது நல்லா கூலிங்காக இருக்குது. ஐயோ,
சுற்றி ஜட்டி தெரியல, ஜட்டி தெரியல.
போலீஸ்காரரு இல்லை, அவன் துரு துருன்னு பார்த்தான் போலீஸ்காரன்.
ஆமாடா, துரத்தி விட்டுருவான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு தெரியல. பொம்பளைக்கும் இது உண்டுப்பா.
நீ பொம்பளை போலீஸ்
இதான் விட மாட்டேங்காங்க. ஆ,
எல்லாம் பொம்பளை போலீஸ் உட்காந்துருக்காங்கல்ல, உட்காந்து விட மாட்டாங்க.
சாப்பாடு கொண்டு வந்தால் உள்ளே விட மாட்டேங்கான்.
ஆ.
சாப்பாடு கொண்டு வந்தால் உள்ளே விட மாட்டேங்கான். போலீஸ்கிட்ட கை குடுறா. அப்துல் பாசித் அடிக்கிறாப்புல.